ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் அக்டோபர் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று வியாழன். சரி, இன்றைக்கு தினத்தந்தியில் வந்திருக்கின்ற குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். ஒன்று, வாமனன் கொன்ற கேரள அரசன். வாமனன் கொன்ற கேரள அரசன் வந்து மகாபலி ராஜா இல்லை? இங்கே மூணு எடுத்து சொல்லியிருக்காங்க, எப்படி போடலாம்? மாபலின்னு போட்டுடலாமா? மாபலி ராஜா சுருக்கமாக மகாபலி, மாபலி. சரி, மான ஆரம்பிக்குது. ஒன்று மேலிருந்து கீழ். ராஜ்யசபா என்பது தமிழில் ராஜ்யசபாவை என்ன சொல்லலாம்? ரெண்டு இருக்குது, ஒன்று மக்களவை, இன்னொன்று மாநிலங்களவை. இது மான ஆரம்பிக்குது. ராஜ்யசபா வந்து மாநிலங்களவை. மாநிலங்களவை சரி, ஏழு இடமிருந்து வலம் வையில் ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். வை வந்து டேஸ் விசாகம் முருகனுக்கு உகந்த நாள், வைகாசி விசாகம். எட்டு மேலிருந்து கீழ் கால ஆரம்பிக்குது. காளை என்றவுடன் நினைவுக்கு வரும் ஊர். காளை என்றாலே என்ன காளை? காங்கேயம் காளையில் கான்னு ஆரம்பிக்குது, காங்கேயம் போட்டுடலாம், காங்கேயம். பதினைந்து இடமிருந்து வலம் இம் இருக்குது நடுவில். பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் வந்து இம் சோம்பு போட்டுடலாம், சோம்பு. பதினொன்று இடமிருந்து வலம் கேன்னு ஆரம்பிக்குது. உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள சிவத்தலம், இது வந்து கேதார்நாத், கேதார்நாத். பனிரெண்டு மேலிருந்து கீழ் நாலு ஆரம்பிக்குது. வெட்கப்படல் ஒரு வகை கோரை புல், கோரை புல், நாணல் புல். வெட்கப்படுதல் அப்படின்னா நாணல், ஸோ நாணல் போட்டுடலாம் இங்கே. பதினாறு வலம் இருந்த இடம் எல்ல முடியுது. ஆடத் தெரியாதவள் தெரு டேஸ் என்றாளாம், தெரு கோணல் என்றாளாம். பதினாறு மேலிருந்து கீழ் கோண ஆரம்பிக்குது. சாக்கு, சாக்கு வந்து கோணி, கோணிப்பை. சரி, அப்படி இங்கே போயிடலாம். ரெண்டு இடமிருந்து வலம். ரெண்டு வந்து அனுமன் வேறு பெயர். அனுமனுக்கு நிறைய பெயர்கள் இருக்கின்றன. அஞ்சனை புத்திரன், ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர். இது ஆவன் மட்டும் பார்த்துட்றேன். ரெண்டு மேலிருந்து கீழ். டேஸ் முதற்றே உலகு குறள். ஆதி பகவன் முதற்றே உலகு, ஆதி பகவன் போட்டுடுறேன்.
ஆண் ஆரம்பிக்குது, ரெண்டு இடம் இருந்து வலம். அனுமன் வேறு பெயர், அனுமன் வேறு பெயர், ஆஞ்சநேயர் போட்டுடலாம். ஆஞ்சநேயர். நாலு இடமிருந்து வலம் ப இருக்குது. நாலு வந்து தீர்ப்பு வழங்குபவர், தீர்ப்பு வழங்குபவர் நீதிபதி தான், நீதிபதி. ஆறு இடமிருந்து வலம் வே இருக்குது. ஆளுநர் ஆங்கிலத்தில், ஆளுநர் வந்து ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவோம்? கவர்னர்ல, கவர்னர். பதிமூன்று கீழிருந்து மேல் இருள முடியுது. ஐயா வழி இவரால் ஆரம்பிக்கப்பட்டது. ஐயா வழி வந்து திருவனந்தபுரம், கன்னியாகுமரி, நெல்லை இங்கே வந்து மக்களிடையே மிக மிகவும் பிரபலம். பார்த்திங்கன்னா ஐயா வைகுண்டர் அவரோடது. சரி, வைகுண்டர் போட்டுடலாம். இவர் வந்து நாராயணனின் அவதாரமாக கருதப்படுபவர். வைகுண்டர் போட்டுடுறேன், வைகுண்டர். ஒன்பது இடம் இருந்து வலம் இன் இருக்குது. ரிஷி முனிகள் தண்ணீருக்காக கையில் வைத்திருப்பது. இது வந்து கமண்டலம், கமண்டலம். பதிமூன்று இடமிருந்து வலம் வயில ஆரம்பிக்குது. பதிமூன்று சிகிச்சை வேறு சொல், சிகிச்சைக்கு வேறு சொல் வயில ஆரம்பிக்கிறது, வைத்தியம், வைத்தியம். பதினாலு கீழிருந்து மேல் எம்னு இருக்குது. பிரயாணம், பிரயாணம் வந்து பயணம், பயணம். அப்படியே பத்து கீழிருந்து மேல் லால ஆரம்பிக்குது. கையூட்டு வேறு சொல், கையூட்டு வந்து லஞ்சம். ஐந்து வலம் இருந்த இடம் இம்மில் முடியுது. வீட்டுக்கு ஒரு டேஸ் வளர்ப்போம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். மூன்று மேலிருந்து கீழ் மே இருக்குது. மூன்று மேலிருந்து கீழ் இணக்கம் தெரிவித்தல், ஏற்றுக்கொள்ளுதல், ஏற்றுக்கொள்ளல். இணக்கம் தெரிவிக்கிறது, ஏற்றுக்கொள்ளல். மே இருக்குது, அஞ்சு எழுத்து என்ன போடலாம். இணக்கம் தெரிவிக்கிறாங்க, சரின்னு சொல்கிறாங்க. சம்மதித்தல், சம்மதம் போடலாம், சம்மதம். சரி, அப்படி இங்கே வந்துடலாம். பதினேழு வலம் இருந்த இடம் அம்பு, அம்புக்கு வந்து என்ன சொல்லலாம்? கணை, பானம், ராமபாணம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், பானம். பதினேழு கீழிருந்து மேல் பானம் ஆரம்பிக்குது. வழி, வழி வந்து பாதை. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை ஒரு வாட்டி சரி பார்த்துக்கலாம். அவ்வளோதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த தினத்தந்தியின் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.